मधुरापुरि नायिके नमस्ते मधुरालाभिशुकाभिरामहस्ते मलयध्वज पाण्ड्यराजकन्ये मयि मीनाक्षि कृपां विधेहि धन्ये। कचनिर्जितकालमेघकान्ते कमलासेवितपादपङ्कजान्ते मधुरापुरवल्लभेष्टकान्ते मयि मीनाक्षि दयां विधेहि शान्ते। कुचयुग्मविधूतचक्रवाके कृपया पालित सर्वजीवलोके मलयध्वज सन्तते पताके मयि मीनाक्षि कृपां निदेहि भागे। विधिवाहन जेतृकेलियाने विमतामोटन पूजितापधाने मधुरेक्षण भावभूतमीने मयि मीनाक्षि कृपां विधेहि दीने। तपनीय पयोजिनी तटस्थे दुहिन प्राय महीधरोधरस्ते मदनारि परिग्रहे कृतार्थे मयि मीनाक्षि कृपां निदेहि सार्थे। कलकीरकलोक्तिनाथ दक्षे कलितानेक जगन्निवासि रक्षे मदनाशु गहल्लकान्तपाणे मयि मीनाक्षि कृपां कुरु प्रवीणे। मधुवैरि विरिञ्च मुख्य सेव्ये मनसा भावित चन्द्रमौळि सव्ये तरसा परिभूत यज्ञहव्ये मयि मीनाक्षि कृपां विधेहि भव्ये। जगदम्ब कदम्ब मूलवासे कमलामोद मुखेन्दु मन्दहासे मदमन्दिर चारु दृग्विलासे मयि मीनाक्षि कृपां विधेहि दासे। पठतामनिशं प्रभातकाले मणिमालाष्टकमष्टभूतिदायी घटिकाशतचातुरीं प्रदद्यात् करुणापूर्णकटाक्ष सन्निवेशात्।
எவளை பற்றி பேசினால் வாழ்க்கையில் வேறு எதையும் பேச வேண்டியதில்லையோ அவளை பற்றி இன்று பேசப்போகிறோம். ஆம், நினைத்தாலே மனதை மயக்கும் திருவுருவம், நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் கருணை முகம், மீனை போன்ற கண்கள் உடையவள், அவளின் கடைக்கண் பார்வைக்காகவே ஏங்கி நிற்கும் அடியவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆம், இன்று SRS வானொலியின் ஊர்கோலம் நிகழ்வினூடாக நாம் பயணிக்க இருப்பது மதுரையில் வீற்றிருக்கும் அன்னை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு.
இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த எஸ்ஆர்எஸ் ஸ்தாபகர் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் அவரது துணைவியார் அமுதா ரவிஷான் மற்றும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றிகள். எஸ்ஆர்எஸ் வானொலியில் இந்த ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் அன்னை மீனாட்சி அம்மனின் திருக்கோவிலுக்கு அழைத்துச் செல்வதை என் பாக்கியமாகவே கருதுகிறேன். தமிழகத்தில் ஒரு மிக முக்கிய முத்திரையாக திகழ்கின்றது இந்த மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலால் மதுரையும் மதுரைக்காரர்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தை தாண்டி இந்தியாவே பெருமை கொள்ளும் பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது இந்த திருக்கோயில். வீட்டில் என்ன ஆட்சி நடக்கிறது, சிதம்பரமா மதுரையா என்று கேட்பதுண்டு. கணவர் ஆதிக்கம் இருந்தால் சிதம்பரம் என்றும் மனைவியின் ஆட்சி என்றால் மதுரை என்றும் சொல்ல கேட்டிருக்கிறோம் அல்லவா? மதுரை என்றாலே நம் நினைவுக்கு வருவது இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயில். மதுரையில் அரசாளும் மீனாட்சி அம்மன் யார், எப்படி பிறந்தார், எதனால் சொக்கநாதரை திருமணம் செய்து கொண்டார் என முழு தகவல்களையும் இந்த ஊர்கோலம் நிகழ்வினூடாக பார்க்க போகிறோம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் என்பது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கோயில் நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள சிவன் ஆலயமாகும். இச்சிவாலயத்தில் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன். இக்கோயிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் என்றே அழைக்கின்றனர். இக்கோயில் தமிழகத்தில் உள்ள முன்னூற்று அறுபத்தாறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்களின் மூலக்கோயிலாக உள்ளது. இத்தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. சிதம்பரம், காசி, திருக்காளஹத்தி வரிசையில் முக்கியமான நான்காவது தலமாக திருவாலவாய் உள்ளது. இந்த நகரம் புராண காலத்தில் திருவாலவாய் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தின் பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை கிடைக்கும். அதனால் சிவபெருமானுடைய முக்தி தலங்களுள் ஒன்றாகவும் இத்தலம் கருதப்படுகிறது. இத்தலத்தினை சிவன் முக்திபுரம் என்று அழைக்கின்றனர். இத்தலம் முக்கியமான சிவத்தலமாக மட்டுமில்லாமல் அம்பிகையின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களுள் ஒன்றாகவும் விளங்குகின்றது. சக்தி பீடங்கள் என்பவை ஆதிசக்தியின் ரூபமான சதிதேவியின், அதாவது தாட்சாயினியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களில் எழுப்பப்பட்ட கோயில்களாகும். சக்தி பீடம் என்பதற்கு சக்தியின் அமர்விடம் என்று பொருளாகும். இவற்றில் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் அட்சர சக்தி பீடங்கள் என்றும், பதினெட்டு சக்தி பீடங்கள் மகா சக்தி பீடங்கள் என்றும், நான்கு சக்தி பீடங்கள் ஆதிசக்தி பீடங்கள் என்றும் அறியப்படுகின்றன. இதில் அன்னையின் இருதயம் விழுந்த இடமாக இந்த மதுரை புறங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன.
இத்தலம் பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான சுந்தரானந்தரின் சித்தர் பீடமாகவும் உள்ளது. விநாயகரின் அறுபடை வீடுகளின் நான்காவது படை வீடாகவும் சிவபெருமான் மீது தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்காவது சிவாலயமாகவும் நூற்று தொண்ணூற்றி ரெண்டாவது தேவாரத்தலமாகவும் உள்ளது. தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் இக்கோயில் கட்டப்பட்டது என்பது நம்பிக்கை. ராமர், லட்சுமணன், வருணன், சந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவர்களால் இச்சிவாலயம் வழிபடப்பட்டுள்ளது. இத்தலத்தில் தரப்படுகின்ற பிரசாதமான தாழம்பூ குங்குமம் பிரசித்தி பெற்றதாகும். அடுத்து இந்த கோயிலின் அமைப்பை பற்றி பார்ப்போம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோயில் எட்டு கோபுரங்களையும் இரண்டு விமானங்களையும் உடையது. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. முப்பத்தி ரெண்டு கட்சிங்கங்களும் அறுபத்தி நான்கு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகின்றன. இத்திருக்கோயிலில் கிழக்கு மேற்காக எட்நூற்றி நாற்பத்தேழு அடியும் தெற்கு வடக்காக எழுநூற்று தொண்ணூற்றி ரெண்டு அடியும் உடையது. இக்கோவிலின் ஆடி வீதிகளின் நான்கு புறமும் ஒன்பது நிலைகளையுடைய நான்கு கோபுரங்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றன. இவற்றுள் ராஜகோபுரம், அதாவது கிழக்கு கோபுரம் பாண்டியர்களாலும், மேற்கு கோபுரம் மாறவர்மன் குலசேகரன் பாண்டியனாலும், தெற்கு கோபுரம் மன்னர் விஸ்வநாத நாயக்கராலும், வடக்கு கோபுரம் மன்னர் முத்துவீரப்ப நாயக்கரால் கட்டப்பெற்று முடிக்கப்பெறாமல் பின் கிறிஸ்துவுக்கு பின் பதினெட்டாம் நூற்றாண்டில் தேவகோட்டை நகரத்தார் சமுதாயத்தை சேர்ந்த வைநாகரம் குடும்பத்தினரால் முடிக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. இவற்றுள் தெற்கு கோபுரம் மிக உயரமானதாகும். இதன் உயரம் நூற்றி அறுபது அடிகள் ஆகும். இக்கோயிலுள் ஒரு ஏக்கர் பரப்பளவில் பொற்றாமரை குளம் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை கோயிலுக்கு ஒரு சிறப்புண்டு. என்ன சிறப்பு? கோவிலுக்கு ஐந்து வாசல்கள் இருப்பினும் இந்த வாசல்கள் வழியாக சுந்தரேஸ்வர பெருமான் திருவீதி உலா வருவதில்லை. என்ன காரணம்? நாம் ஆண்டவனை அடைய வேண்டுமானால் பராசக்தியின் மூலமாகத்தான் அடைய முடியும் என்பது இதன் பொருளாகும். அன்னையை மீனாட்சி அம்மன் என்ற திருநாமத்தால் நாம் இப்போது அழைப்பினும் முன்னூறு வருடங்களுக்கு முன் அன்னையின் பெயர் அங்கையற்கண்ணி என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. மங்கையர்க்கரசி வளவர் கொன்பாவை வரிவளை கைமட மாணி பங்கையற் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாடோறும் பரவ பொங்கழலொருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையற்கண்ணி தன்னொடும் அமர்ந்து ஆலவாயாவதும் இதுவே.
என்று மூன்றாம் திருமுறையில் திருஞான சம்பந்த சுவாமிகளால் பாடல் பெற்ற தலம் இந்த மதுரையம்பதி. இந்த கோயிலின் சுவாமி விவரத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். மூலவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இந்த சுந்தரேஸ்வர பெருமானை சோம சுந்தரர் அல்லது சொக்கநாதர் என்றும் அழைப்பர். அம்மன் மீனாட்சி அம்மன். தல விருட்சம் கடம்ப மரம். தீர்த்தம் பொற்றாமரை குளம், தெப்பக்குளம், வைகை தீர்த்தமால் ஆறு, புறத்தொட்டே. அடுத்ததாக நாம் பார்க்க போவது இத்தல வரலாற்றை பற்றி. விருத்தாசுரனை கொன்றமையால் இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க கடம்ப வனத்தில் இருந்த இந்த சிவலிங்கத்தை பூஜித்து தனது தோஷத்தை போக்கி கொண்டதாகவும் ஒரு வரலாறு கூறுகிறது. முதன் முதலில் கடம்பவனக்காட்டில் சுயம்பு லிங்கத்தை கண்டறிந்து முதலில் இந்த கோவிலையும் பின் மதுரை நகரத்தையும் குலசேகர பாண்டிய மன்னன் நிர்மாணித்ததாக பலர் கூறுகின்றனர். கடம்ப வனமாக இருந்த காட்டை அழித்து அழகிய நகராக்கும்படி பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்து வந்த குலசேகர பாண்டியனின் கனவில் சிவபெருமான் தோன்றி கூறியதால் அம்மன்னன் கடம்பவனக்காட்டை அழித்து மதுரை எனும் அழகிய நகரத்தை உருவாக்கினான். சிவபெருமான் தன் சடையிலுள்ள சந்திரனின் அமுதத்தை சிந்தி புதிய நகருக்கு ஆசி வழங்கினார் என்று வரலாறு கூறுகிறது. மதுரையை ஆண்டு வந்த மலையத்வஜ பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சனமாலையும் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். பல்வேறு யாகங்களை செய்தனர். பிறகு பிரம்மன் உபதேசத்தின் பேரில் புத்திரகாமேஷ்டி யாகம் மேற்கொண்டனர். அப்போது அவர்களுக்கு அருளும் பொருட்டு இவ்வுலகே ஈன்ற அன்னையான உமாதேவியார் அந்த யாக குண்டத்தில் மூன்று தனங்களை உடைய பெண் குழந்தையாக தோன்றினார். குழந்தை உரு கண்டு பேரானந்தம் பெற்ற அரசனும் அரசியும் அக்குழந்தையின் உருவிலே இருக்கும் மாற்றம் கண்டு மனம் வருந்தினர். அப்போது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா, மனம் வருந்தாதே, இக்குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு கல்வி கேள்விகளில் சிறப்பு பெறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு. தனக்கேற்ற கணவனை இக்குழந்தை காணும் போது மிகுதியாக உள்ள ஒரு தனம் மறைந்துவிடும் என கூறினார். அரசனும் மன அமைதி பெற்றான். ஒருவன் பிறக்கின்ற போது பரஞானம், அபரஞானம், தன் முனைப்பு என்ற ஆணவம் ஆகிய மூன்று தனங்களோடு பிறக்கின்றான். தடாதகைக்கு இறைவனை பார்த்தவுடன் மூன்றாவது தனம் மறைந்தது போல மனிதன் இறைவனை நினைப்பதால் ஆணவம் என்ற மூன்றாவது தனம் மறையும் என்பது தத்துவம். தடாதகை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கல்வி கேள்விகளில் சிறந்த வீரம் மிக்கவளாக வளர்ந்தாள். பாண்டிய நாட்டின் அரசியானாள். செங்கோல் வழுவாமல் சிறந்த முறையில் ஆட்சி செலுத்தினாள். பாண்டிய நாடு பெருவளம் பெற்று பொன்னாடாக பொலிவு பெற்றது. தடாதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி பல குறுநில மன்னர்கள் மீது படையெடுத்து சென்று வென்றாள். பிறகு பெரும் படையுடன் சென்று கைலையம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டினாள். அவளை எதிர்த்த பூதப்படைகளும் நந்திதேவரின் படைகளும் தோல்வியை தழுவின.
இதனை அறிந்த இறைவன் போர்க்கோலத்துடன் அங்கே எழுந்தருளினார். அப்பெருமானை தன்னெதிரே கண்டதும் தடாதகை பெண்ணுக்கே உரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நால்வகை நெறியில் நாணி தலை குனிந்தாள். அவரது மூன்றாவது தனங்களில் ஒன்று மறைந்தது. இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தாள். இறைவன், நீ மதுரைக்கு செல், இன்றைக்கு எட்டாம் நாள் நாம் அங்கு வந்து உன்னை மணம் புரிவோம் என்று கூறினார். பங்குனி உத்திர பெருநாளில் திருமணத்துக்குரிய நல்வேளையில் இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தரபாண்டியன் எனும் பெயருடன் மதுரையை ஆண்டு வந்தார். அதன் பின்பு முருகனின் அவதாரமாக வந்து தோன்றிய உக்கிரகுமார பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இறைவடிவாயினர் என்பது இத்தல வரலாறு. மீனை ஒத்த கண்களை உடைய தடாதகை பிராட்டியே மீனாட்சி அம்மை என்ற பெயருடன் கோவில் கொண்டு விளங்குகின்றாள். தன்னை வேண்டிய பக்தர்களுக்கு அருளியவளாக மீனாட்சி அம்பிகை இத்தலத்தில் அருள் பாலிக்கிறாள். மீன்களின் கண்கள் இமை இல்லாமல் இரவு பகலும் விழித்து கொண்டிருப்பது போல தேவியும் கண்ணை இமைக்காமல் உயிர்களை காத்து வருகிறார் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். கருவறையில் மீனாட்சி அம்மன் இரு திருக்கரங்களுடன் ஒரு கையில் கிளியுடன் செண்டேந்தியபடி காட்சி தருகிறார். கருணை பொழியும் கண்களுடன் அகிலம் எல்லாம் அருள் பாலிக்கும் அன்னையை காண கண்கோடி வேண்டும். இத்தலத்தின் அம்பாளின் விக்கிரகம் பச்சை மரகத கல்லால் ஆனது. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக் கொண்டிருப்பதாக நம்பிக்கை உள்ளது. இந்திரன் சாப விமோசனத்திற்காக இத்தலத்தினை தேடி வரும்போது கிளிகளே சிவ வழிபாடுக்கு உதவி செய்தன. இவருக்கு பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பாண்டிப்பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முலை திருவழுதி மகள் போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. மீனாட்சியை அங்கயற்கண்ணி என தமிழில் அழைக்கின்றனர். இவரை தடாதகை பிராட்டி என்றும் அழைப்பதுண்டு. இவர் மதுரையின் அரசியாக இருப்பதால் இவருக்கு நடக்கும் அபிஷேகங்களை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மீனாட்சி அம்மனை அலங்காரம் செய்த பிறகே பக்தர்கள் பார்க்க முடியும். இத்தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகின்றன. அதன் பின்பே மூலவரான சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படும். இதற்கு காரணம், மீனாட்சி அம்மன் பதிவிரதையாக இருந்து எப்போதுமே தன்னுடைய கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணியுள்ளார். அதனால் கணவரை எழுப்பும் முன்பே மனைவியான அம்பிகை அபிஷேகத்தினை முடித்து தயாராகிறாள். இதனால் காலையில் முதல் பூஜை மீனாட்சி அம்மனுக்கு செய்யப்படுகிறது. இவ்வாலயத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், முக்குருணி விநாயகர், இரட்டை விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை, காசி விஸ்வநாதர், லிங்கோத்பவர், சஹஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சந்திரசேகரர், சண்டிகேஸ்வரர், மீனாட்சி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சித்தர், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், உஷா பிரதியுஷா சமேத சூரியனார், விபூதி விநாயகர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சப்தரிஷி மாதாக்கள், பைரவர், மதுரை வீரன், நவக்கிரகங்கள், சங்க புலவர்கள் என பல விக்கிரகங்கள் வழிபாட்டுக்கு இருக்கின்றன. கோயிலின் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் ஒவ்வொரு மண்டபத்திற்கும் வேறுபட்டு அழகிய நுணுக்கங்களை கொண்டும் தனித்தனி சிறப்புகளையும் உள்ளடக்கியுள்ளன. அதில் அஷ்டசக்தி மண்டபம், மீனாட்சி நாயக்கர் மண்டபம், மங்கையர்க்கரசி மண்டபம், திருக்கல்யாண மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் என பல மண்டபங்கள் இந்த கோவிலில் உள்ளன. குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவிலில் வடக்கு ஆடி வீதியில் கல்லில் இசை வெளியிடும் ஐந்து இசைத்தூண்கள், ஆயிரங்கால் மண்டபத்தில் ரெண்டு இசைத்தூண்கள், ஆக மொத்தம் ஏழு இசைத்தூண்கள் மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ளன. இங்குள்ள தெருக்களுக்கு தமிழ் மாத பெயர்கள் சூட்டப்பட்டிருப்பதும் ஒரு சிறப்பம்சமாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தாமரை மொட்டை போல் கற்பனை செய்து கொண்டால் அதை சுற்றியுள்ள தெருக்களை தாமரை இதழ்களாக கூறலாம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் இருக்கும் சுற்று வீதிகளுக்கு ஆடி வீதிகள் என்று பெயர். கோயிலுக்கு வெளியில் முதல் சுற்று சித்திரை வீதிகள், சித்திரை வீதிகளுக்கு அடுத்த வெளி சுற்று ஆவணி வீதிகள், அதற்கு அடுத்த வெளி சுற்று மாசி வீதிகள், அதற்கு அடுத்த இறுதி சுற்று வெளி வீதிகள் என மதுரை நகர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தெருக்களுக்கு தமிழ் மாதங்களின் பெயர் வைக்கப்பட்டிருப்பதற்கும் ஒரு காரணம் உள்ளது. மன்னர்கள் காலத்தில் குறிப்பிட்ட மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் அந்த மாதங்களின் பெயரிலான தெருக்களில் தான் நடைபெறும். அடுத்ததாக நாம் இக்கோவிலில் இடம்பெறும் சிறப்பு விழாக்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் சித்திரை திருவிழா, முடிசூட்டு விழா, திக்விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம், புட்டு திருவிழா ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த கோயிலில் தமிழ் மாதம் ஒவ்வொன்றிற்கும் சிறப்பு விழாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சித்ரா பௌர்ணமி நாளில் இந்திரன் இங்கு வந்து வழிபடுகிறான் என்று திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. அதனால் தான் சித்ரா பௌர்ணமி மதுரையில் சிறப்பாக கருதப்படுகிறது. இதே சித்ரா பௌர்ணமி நாளில் மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு காலை சுமார் ஏழு மணிக்கு முன் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மதுரையை சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து சுமார் ஒரு லட்சம் மக்கள் இதை காண இங்கு கூடுகின்றனர். அது மட்டுமன்றி அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை திருவிழா தேவேந்திர பூஜையுடன் நிறைவு பெறுகிறது. இந்த கோவிலுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் உள்ளன என்று பார்ப்போம். சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படும் ஐந்து முக்கிய தலங்களில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தலமும் ஒன்று. இது ஐம்பெரும் சபைகளில் வெள்ளி சபை என்று போற்றப்படும் சிறப்புடையதாகும். மற்ற எல்லா இடங்களிலும் இடது காலை தூக்கி நடனமாடும் நடராஜர் இங்கு வலது காலை தூக்கி நடனமாடுகிறார். சுவாமி சந்நிதியில் கருவறையில் இறைவன் சுந்தரேஸ்வரர் சிவலிங்க திருமேனியாக காட்சி தருகிறார். இது கடம்ப மரத்தடியில் தோன்றிய ஒரு சுயம்பு லிங்கமாகும். குலசேகர பாண்டியன் காலத்தில் இதனை திருநாவுக்கரசர் தனது திருத்தாண்டக தேவார பாடலில் குறிப்பிடுகிறார். சிவலிங்கம் பிற தலங்களாகிய மேருமலை, வெள்ளிமலை, திருக்கேதாரம், வாரணாசி மற்றும் பல பெருமை பெற்ற தலங்கள் எல்லாவற்றிலும் உள்ள சிவலிங்கங்கள் எல்லாவற்றிற்கும் முன்னே தோன்றியதாகும். எனவே இதற்கு மூலலிங்கம் என்ற பெயரும் உண்டு. இது குறித்து திருநாவுக்கரசர் தனது திருத்தாண்டக தேவார பாடலில் குறிப்பிட்டுள்ளார். ஈசனின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களும் மதுரையிலேயே நடந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. சுவாமி சந்நிதி பிரகாரங்களில் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் காட்சிகள் சிற்பங்களாக இருக்கின்றன. இக்கோவிலில் தலமரம் கடம்பம், புனித நீர் பொற்றாமரை குளம் மற்றும் வைகை. பல நூறு வருடங்களுக்கு முன் இங்குள்ள பொற்றாமரை குளத்தில் கிடைக்கப்பெற்ற படிகலிங்கம் இன்றும் மதுரை ஆதீனத்தின் வழிபாட்டில் உள்ளது. நவக்கிரகங்களில் புதனுக்குரியதாக கூறப்படுகிறார் சுந்தரேஸ்வரர். புதனுக்கான பரிகாரங்களை இக்கோவிலில் உள்ள சிவனுக்கு செய்வது வழக்கமாக இருக்கின்றது. இங்குள்ள சிவன் சுந்தரேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். தேவார காலத்தில் திருவாலவாய் என அழைக்கப்பட்டது இத்தலம். இத்தலமானது திருஞான சம்பந்தர், அப்பர் ஆகியவர்களின் பாடல் பெற்ற பழம்பதி. இத்தலத்தின் சிறப்புகள் பற்றி மணிவாசக பெருமான் தம் திருவாசகத்துள் புகழ்ந்தோதியுள்ளார். குமரகுருபரர் இத்தலத்து பெருமாட்டி மீனாட்சி அம்மை மீது பிள்ளை தமிழ், கலம்பகம் முதலிய பலவகை பிரபந்தங்களை பாடியுள்ளார். இது போன்று பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த மதுரை மீனாட்சி அம்மனின் திருக்கோயிலுக்கு சென்று அன்னையின் அருட்கடாட்சத்தை நீங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டி இந்த ஊர்கோலம் நிகழ்வினை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் இத்தனை நேரமாக இந்நிகழ்வினை கேட்டு ரசித்த நேயர்கள் அனைவருக்கும் என் நன்றிகள். மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேயர்களே.